தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தலில் தலைவர் உள்பட நிர்வாகிகளின் பதவியை பிடிக்க சரத்குமார் மற்றும் vishal அணிகள் நாடக நடிகர்களிடம் ஆதரவை பெறும் முயற்சி தீவிரமாக இருக்கும் நிலையில் இந்த தேர்தலில் சரத்குமார் அணியின் சார்பில் simbu மற்றும் dhanush போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. vishal அணியில் கார்த்தி, ஜீவா, ஜெயம் ரவி, ஆர்யா, விஷ்ணு ஆகிய இளைய தலைமுறை நடிகர்கள் பலர் இருக்கின்றனர். ஆனால் சரத்குமார் அணியில் மூத்த நடிகர்களே இதுவரை இருந்து வந்த நிலையில் விஷாலுக்கு எதிராக simbu மற்றும் dhanush ஐ களமிறக்க சரத்குமார் அணி முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. மேலும் dhanush மற்றும் simbu வுக்கு ஆதரவு கொடுக்க திருச்சி மாவட்ட நாடக நடிகர்கள் சங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் திருச்சி மாவட்ட நாடக நடிகர் சங்கம் ஆலோசனைக் கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருச்சி மாவட்ட நாடக நடிகர்கள் சங்க பொதுச் செயலாளர் MS Mohammed Mastan கூறியதாவது: திருச்சி மாவட்ட நாடக நடிகர் சங்கத்தில் 248 உறுப்பினர்கள் உள்ளனர். இவர்களில் 148 பேருக்கு தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தலில் வாக்குரிமை உள்ளது. திருச்சி நாடக நடிகர் சங்கம் சரத்குமார் ராதாரவி அணி ஆதரிக்கின்றது. சரத்குமார் அணி சார்பில் simbu போட்டியிடப் போகிறார். அது பொருளாதார பதவியாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் ஏற்கனவே எங்கள் அணியில் உள்ள dhanush, SSR மகன் கண்ணன் போன்றோரும் இத்தேர்தலில் போட்டியிட உள்ளனர். திருச்சியில் vishal நடத்தும் ஆலோசனைக் கூட்டத்தில் எங்கள் சங்கத்தைச் சேர்ந்த யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என்று MS Mohammed Mastan கூறியுள்ளார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.